ஆண்கள் பயாலஜிக்கலாக அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பாலியல் உறுப்புக்களை தவிர வேறு எந்த வித்தியாசமும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயல்பாக இல்லை. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. பயாலஜிக்கலாக நீண்ட காலமாக பொது உடைமை சமுதாயம்னு ஒரு 10,000 வருடங்களுக்கு முன்பு நில உடைமையெல்லாம் இல்லாதப்போ இருந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் ஒன்றாக உழைத்துக்கிட்டு இருந்தாங்க. பெண் குழந்தை பெறுவது அதை தவிர பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் பெண் ஆணுக்கு கீழே அப்படின்னு வந்த பிறகு ஆண் வந்து பிரெட் வின்னர் போய் சம்பாதிப்பவனாகவும் பெண் வீட்டை பராமரித்து கொண்டு குழந்தைகளை பார்த்துக்கிற பெண்ணாகவும் மாறின பிறகு ஆண் வந்து ஒரு போய் முடிவுகள் எடுக்கிறது, சண்டை போடுறது, வெற்றி அடைவது, பொருளீட்டு வர்றது, இது ஆணுடைய குணாதிசயமாகவும், பெண் வந்து வீட்டை பராமரிக்கிறது, ஆணுக்கு பணிந்து போகிறது, இப்படியான ஸ்டீரியோ டைப் வர ஆரம்பிச்சது. இப்போ மறுபடியும் அது மாறிக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் மாற்றி ஆணை வந்து வீட்டில் சமையல் பண்ணு, பெண் வேலைக்கு போகும் போது ஆண்களுக்கு ஒரு கிரைசிஸ் வர ஆரம்பிச்சிடும் மனசில். அவங்களால இயல்பான ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. பெண்களுக்கு வேலைக்கு போகிறது ஒரு பெரிய பிரச்சனையாக வர்றதில்லை. ஆனால் பெண் ரோலை ஆண் பண்ணும்போது பிரச்சனை. இப்போது உதாரணத்துக்கு பெண் ஆண் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு இருக்கிறதுல பிரச்சனை வராது. ஆனால் ஆண் வந்து சேலை உடுத்திக்கிட்டு இருந்தால் அது பெரிய பிரச்சனையாக அவருக்கும் மன உளைச்சலை உண்டு பண்ணும், சமுதாயமும் அவர் அப்படி தான் பார்க்கும். இந்த ஸ்டீரியோ டைப் நீண்ட காலமாக பழகுனதுனால நமக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. இதுதான் அந்த கேரக்டர்ஸ்.